திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் 11வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ பின் வேலப்ப தேசிகர் சரித்திரம். தமது ஞானகுரவராகிய ஸ்ரீ முன்வேலப்ப தேசிக மூர்த்திகள் சங்கரநாராயணர் கோவிலில் சிவ பரிபூரணம் முற்ற பின் 10 நாட்குரு பூஜையும் சிறப்புற நடாத்தி ஸ்ரீ பின்வேலப்ப தேசிகர் ஞானபீடத்தில் எழுந்து அருளி அடியார்களுக்கு அனுக்கிரகம் செய்து வந்தார். சில நாட்கள் சென்ற பின்பு தமது அடியார்களுள் சிறந்த சிற்றம்பலத்தம்பிரான் சுவாமிகளுக்கு ஆச்சாரிய அபிஷேகம் செய்து சின்னப்பட்டத்தில் அமர்த்தினார்கள். சின்னப்பட்டத்தில் அமர்ந்த திரு சிற்றம்பல தேசிகர் தம்மை அடைந்த பக்குவர்களுக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டு மிகச் சிறப்புடன் விளங்கி வந்தார்கள். பெரிய பட்டத்தில் எழுந்தருளியிருந்த பின்வேலப்ப தேசிக சுவாமிகள் திருப்பரியலூர் புராணத்தை இயற்றி அருளினார்கள். தம்மை அடைந்த பக்குவ மாணாக்கர்களுக்கு உயிர்ப்பிணியை போக்கியும் தம்மை வழிபட்டுச் சரணாக அடைந்தோர்க்கு உள்ள உடல் நோய்களை அகற்றியும் அங்கு வீற்றிருந்த ஞான குரவராகிய ஸ்ரீ பின்வேலப்ப தேசிகர் தமது அடியார்களுடன் சிவத்தல யாத்திரை செய்து கொண்டு திருப்பெருந்துறை என்னும் ஆளுடையார் கோயிலை அடைந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கும் காலத்திலே ஒரு வைகாசி மாதம் பூரட்டாதி நாளிலே சிவ பரிபூரணம் உற்று அருளினார்கள். பின்பு சின்னப்பட்டத்தில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிகர் இவருக்கு 10 நாட்குரு பூசையும் நன்றாக நடத்தி ஞானபீடத்தில் எழுந்து அருளி அனுக்கிரகம் செய்து வருவாராயினார். திருச்சிற்றம்பலம்.